வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒக்கநாடு மேலையூர் அப்படின்ற ஊருக்கு தான் வந்திருக்கோம். இந்த கிராமம் தான் நடிகர் நவரசநாயகன் கார்த்திக் அவர்களுடைய பூர்வீக கிராமம். இப்போ நம்ம வீடியோல பார்க்கக்கூடிய இந்த வீடு இருக்கக்கூடிய இடம் தான் வந்து நடிகர் கார்த்திக் அவர்களுடைய பூர்வீக இடம். ஆஹ் நடிகர் முத்துராமன் இருக்கார் இல்லையா, கார்த்திக் அவர்களுடைய அப்பா, அவர் வந்து நடிக்க போறப்பயே வந்து இந்த இடத்தெல்லாம் வித்துட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த இடத்த வாங்கினவங்க கட்டின வீடு தான் இப்போ நம்ம வீடியோல பார்த்துருக்கக்கூடிய இந்த வீடு. இந்த வீட்டை சுத்தி நடிகர் கார்த்திக் அவர்களுடைய பங்காளிகள் வீடும் இருக்கு. நடிகர் நவரசநாயகன் கார்த்திக் அவர்களை பத்தி இவங்க ஊர் மக்கள்கிட்ட நம்ம கேட்டோம். அப்போ அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, நடிகர் முத்துராமன் வந்து சினிமாவில் வாய்ப்பு கிடைச்சதுக்கப்புறம் நடிக்கிறதுக்காக இங்கே இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் வித்துட்டு அவங்க சென்னை கிளம்பி போயிட்டாங்க. ஆஹ் அதுக்கப்புறமே அவங்க திரும்பி வரவும் கிடையாது. ஆஹ் நவரசநாயகன் கார்த்திக் அவர்களும் வந்து இந்த ஊருக்கு அதிகமாக வந்து போனதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ரீசெண்டாக நடிகர் கௌதம் கார்த்திக் தான் வந்து ஊருக்கு வந்துட்டு போனாரு, எங்களெல்லாம் வந்து பார்த்துட்டு போனாரு அப்படின்னு அவங்களுடைய பங்காளிகள்லாம் சொன்னாங்க. தன்னுடைய பூர்வீக ஊரை பார்க்கணும் அப்படின்றக்காக வந்த நடிகர் கௌதம் கார்த்திக் ஒக்கநாடு மேலையூர்ல இருக்கக்கூடிய அவங்களுடைய பங்காளிகள் சொந்த பந்தங்கள் எல்லாரையுமே பார்த்துருக்கிறாரு. அதுக்கப்புறமா பக்கத்திலே இருக்கக்கூடிய அவங்களுடைய குலதெய்வமான பட்டவன் கோவிலுக்கு போயிட்டு வந்ததாகவும் இங்க இருக்கிறவங்கலாம் சொன்னாங்க. அந்த பட்டவன் கோவில் தான் நடிகர் கௌதம் கார்த்திக், அஹ் நவரசநாயகன் கார்த்திக், முத்துராமன் இவங்க எல்லாருக்குமே வந்து குலதெய்வ கோவில் அப்படின்னு சொன்னாங்க. நடிகர் கார்த்திக் இவர் வந்து இவரை பிடிக்காத பொண்ணுங்களே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏகப்பட்ட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்த ஒரு நடிகர் அப்போவே. அதாவது அரவிந்த் சாமி மாதிரி மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி காலத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திக் மாதிரி பையன் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தவங்க தான் அதிகம். அதுலேயும் இந்த மௌனராகம் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாமிங்காக இருப்பார். அதே மாதிரி கார்த்திக்கும் அஹ், கவுண்டமணி சாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவல் காமெடியாக இருக்கும். எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா அந்த உள்ளத்தை அள்ளித்தாலாம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வாட்டி பார்த்தாலுமே சலிக்காது, அப்படிப்பட்ட ஒரு படம். டைரக்டர் சுந்தர் சி, நவரசநாயகன் கார்த்திக், கவுண்டமணி இவங்க காம்போல வர படங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பர் காமெடியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு படமாக இருக்கும். அதை சுந்தர் சி அவர்கள் கூட இன்டர்வியூலலாம் சொல்லியிருப்பாரு, உங்களுக்கு யார் கூட படம் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து பண்ணுற படம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி இன்டர்வியூலையும் சொல்லியிருப்பாரு. ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி, அதாவது நடிகர் முத்துராமன் இருந்தப்ப அவங்க இந்த ஊரை விட்டு போயிருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவரும் திரும்பி வரல, நடிகர் கார்த்திக் அவர்களும் திரும்பி வரல. ஆனால் கௌதம் கார்த்திக் அவர்கள் வந்து தன்னுடைய பூர்வீகம்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தேடி வந்திருக்கிறாரு. சொந்த பந்தங்களையும் பார்த்துருக்கிறாரு. அதே மாதிரி தன்னுடைய குலதெய்வ கோயிலுக்கு போய் வணங்கிட்டு வந்திருக்கிறாரு. ஒரு வழியா கௌதம் கார்த்திக் அவர்களாவது வந்து பூர்வீகம் தேடி வந்து எல்லாரையும் பார்த்து பேசி பழகிருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்களுடைய சொந்தங்கள்லாம் சந்தோஷப்பட்டாங்க. இதுல என்ன இருக்கு சொந்த ஊரை தேடி போறது அப்படின்னு எல்லாரும் நினைக்கலாம். ஆனா நம்மளுடைய பூர்வீகம் தான் நம்மளுடைய அடையாளம், நம்மளுடைய வரலாறு. நம்ம யாரு எப்படி இருந்தோம் அப்படின்றத வந்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்ல போறது நம்மளுடைய பூர்வீகம் தான். நீங்களும் அப்பப்போ உங்களுடைய சொந்த ஊருக்கு போயிட்டு வாங்க. அஹ் மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.